இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் தீத்து இரண்டாம் அதிகாரம் ஏழாம் திருவசனம். நற்செயல்களை செய்வதில் எல்லா வகையிலும் நீயே முன்மாதிரியாயிரு, நாணயத்தோடும் கண்ணியத்தோடும் கற்றுக்கொடு. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நாம் இந்த பூமியில் வாழ்கின்ற வாழ்க்கை மிகவும் குறுகியது என்று நம் அனைவருக்குமே தெரியும். ஆனால் அதை எவ்வாறு வாழ்வது என்பதை அறிய நாம் தவறவிட்டது ஏன்? இதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நம்மால் முடிந்த நல்ல செயல்களை பிறருக்கு செய்ய வேண்டும். நேர்மையாக வாழ்வதிலும் கண்ணியமாக இருப்பதிலும் நம்மை பார்க்கின்ற மற்றவர்களுக்கு நாம் ஓர் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். நம் குடும்பத்திலிருந்து அது துவங்கட்டுமே. தன் தாயும் தந்தையும் தன் வேலைகளை எப்படி நேர்த்தியாய் செய்கின்றார்கள், எப்படி சுத்தமாக இருக்கின்றார்கள், நேர்மையுடன் தன் வேலையை செய்கின்றார்களா என்று எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டே இருப்பது நம் பிள்ளைகள். அதை பார்ப்பார்கள், அதையே அவர்களும் செய்வார்கள். நம்மிடம் நிறைய நல்ல குணங்கள் இருப்பின் அதை நிச்சயம் அவர்களும் பிரதிபலிப்பார்கள். குடும்பத்தை தாண்டி நீங்கள் வேலை செய்யும் இடத்திலும் அது பிரதிபலிக்கும். உன் நோக்கத்தினால் வழிநடத்தப்படும் உன் வாழ்க்கை என்பார்கள். அது உண்மைதான். இதை பற்றித்தான் இயேசு நம்மிடம் இன்று பேசுகிறார். நற்செயல்களை செய்வதில் எல்லா வகையிலும் நீயே முன்மாதிரியாயிரு, நாணயத்தோடும் கண்ணியத்தோடும் கற்றுக்கொடு. இதன்படி நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமலும் பிறருக்கு முன்மாதிரியாக இருங்கள் என்றும் மற்றொரு வசனமும் நாம் படித்திருக்கின்றோம். ஞாபகம் இருக்கின்றதா? இன்றைய திருவசனத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தீத்து என்னும் வாலிபனுக்கு ஆலோசனையாக கூறுகின்றார். அது தீத்துக்கு மட்டுமல்ல, நம் எல்லோருக்கும் பொருந்தும். இதில் ஒரு சுவாரஸ்யமான வார்த்தை இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? மாதிரி, முன்மாதிரி. அப்படியென்றால் என்ன? மாடல்.
உருவப்படிவம். நாம் எதையாவது புதிதாக செய்ய போகிறோம் என்றால் அதற்கு எடுத்துக்காட்டு கிடைக்கின்றதா? முன்பே இந்த எக்ஸ்பெரிமெண்டை யாராவது செய்திருக்கின்றார்களா? ஏதாவது எக்ஸாம்பிள் ஃபைல்ஸ் இருக்கின்றதா? அதை பார்த்து நாம் பண்ணிவிடலாமே என்று தேடு தேடு என்று தேடுவோம். அதை முன்மாதிரியாக கொண்டு புதியதாக மற்றொன்றை உருவாக்கி விடுவோம். அதுபோல் உங்களையே ஒரு முன்மாதிரியாக எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் தேவனுக்கு பிரியம் என்று மனித மாதிரியாக இருக்கும்படி கூறுகின்றார் நம் இயேசு. உங்களை பார்க்கின்ற, உங்களோடு பழகுகின்ற யாராயிருந்தாலும் உங்கள் நடவடிக்கையால் ஈர்க்கப்பட்டு தானும் மாற்றத்திற்கு உள்ளாவார்கள். பிறகு என்ன, இந்த பூமியே பாவம் இல்லாத சோலை வனமாக மாறிவிடும். இதற்கு உங்களால் முடிந்த முயற்சியை செய்யுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் ஆலோசனை கூறியபடி நாங்கள் நற்செயல்களை செய்வதிலும் நாணயத்தோடும் கண்ணியத்தோடும் பிறருக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து பிறருக்கு கற்றுக் கொடுக்கவும் அருள் தாரும், ஞானத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.